என் துஆ ஏன் இன்னும் பதிலளிக்கப்படவில்லை? இந்த கேள்வி உங்க மனசுக்குள்ள எத்தனையோ முறை ஓடி இருக்கலாம், இல்லையா? பல நேரங்கள்ல நாம இறைவனை நோக்கி கைகளை உயர்த்தி கேட்போம். ஆனா ஏனோ சில பிரார்த்தனைகள் மட்டும் கேட்கப்படலையோன்னு ஒரு சோர்வு வரும். ஆனா ஒரு விஷயம் தெரியுமா? ஒவ்வொரு தொழுகையிலையும் ஒரு சின்ன ஆனா சக்தி வாய்ந்த நொடி இருக்கு. அந்த நொடியை நீங்க சரியா பயன்படுத்திட்டா போதும், உங்க பாவங்கள் பனிக்கட்டி மாதிரி உருகிப் போகும். வானவர்கள் உங்க குரலோட சேர்ந்து ஆமீன் சொல்லுவாங்க. இந்த ஒரு வார்த்தை, இந்த ஒரே நொடி அல்லாஹ்வுடைய அங்கீகாரத்தை உடனே உறுதி செய்யும். இது ஏதோ சாதாரண விஷயமில்லை, இது ஒரு ரகசியம். இன்னைக்கு அந்த ரகசியத்தை தான் நாம பார்க்கப் போறோம். உங்க தொழுகையின் தரத்தை, உங்க ஈமானின் ஆழத்தை, உங்க துவாக்களின் பலத்தை பல மடங்கு உயர்த்தப் போற ஒரு அற்புத ரகசியம் இது. வாருங்கள், இந்த பயணத்தை ஆரம்பிப்போம். நாம பள்ளிவாசல்ல இமாம் பின்னாடி நின்னு தொழுகிறோம். சூரத்துல் ஃபாத்திஹா ஓதிக்கிட்டு இருக்கும்போது ஒரு எதிர்பார்ப்பு நமக்குள் இருக்கும். குரானின் மிக முக்கியமான அத்தியாயம் அது. இறைவனை புகழ்ந்து அவனிடம் நேர்வழியை கேட்கிற அந்த அத்தியாயத்தின் கடைசி பகுதிக்கு இமாம் வரும்போது சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம் கைரி அல் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் என்று சொல்லி நிறுத்துகிறார். அந்த ஒரு சின்ன இடைவெளி இருக்கு பாருங்க, அதுதான் இங்க மேஜிக். அந்த நொடியில இமாம் தன்னுடைய ஓதலை முடிச்சு அடுத்து என்னன்னு ஒரு சின்ன ஒரு இடைவேளை எடுப்பார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, இமாம் ஆமீன் சொல்லும்போது நீங்களும் ஆமீன் சொல்லுங்கள். யாருடைய ஆமீன் வானவர்களின் ஆமீனுடன் பொருந்துகிறதோ அவருடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும். இது வெறும் ஒரு கதை இல்லை, இது ஹதீத். இது ஒவ்வொரு ரகத்திலும் ஒவ்வொரு தொழுகையிலும் நடக்கும் ஒரு நிதர்சனமான உண்மை. ஆனா நாம என்ன செய்றோம்? பெரும்பாலான நேரம் வாயை திறக்கவே இல்லை. இல்லன்னா உள்ளுக்குள்ளேயே முணுமுணுத்துக்கிறோம். சத்தம் போட்டா மத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகிடுமோ, இல்ல வெட்கமா இருக்கேன்னு நினைச்சு நாம மெதுவா சொல்றோம். ஆனா யோசிச்சு பாருங்க, வானவர்கள் சத்தமா சொல்றாங்கன்னு ஹதீஸ் சொல்லுது. நாம மட்டும் மெதுவா சொன்னா அந்த ஒத்திசைவு எப்படி நிகழும்? இறைவனோட மன்னிப்பு கிடைக்கிறதுக்கான ஒரு பொன்னான வாய்ப்பை நாம ஏன் இழக்கணும்?